என்ன சொல்கிறது, எங்கள் அப்பாவுக்கும் பிடிச்சிச்சுன்னா ஒன்று நான் என்ன சொல்கிறேன், ஓகே சொல்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு கடவுள். கடவுள் என்ன சொல்கிறாரு, உடம்புக்கிட்ட கேட்குறாரு, என்ன சொல்கிற? கடவுளுக்கு உடம்பு மேலே சக்தி வழிவிட்டால்தான் நீ அதிசுத்த சைவியாக மாற முடியும். யார் வழி விடணும்? சக்தி வழி விடணும். உடல் உனக்கு ஒத்துழைக்கணும், உடல் ஒத்துக்கணும். ஓகே என்ஜாய் அப்படின்னு. இல்லை அம்மா கிட்ட போய் பொண்ணு என்னம்மா, அப்பா கிட்ட கூட கொஞ்சம் யோசிக்கும், அம்மா கிட்ட போய் என்ன பண்ணோம் பொண்ணு சொல்லணும், இது மாதிரிம்மா என்னம்மா அவன் சும்மா சுற்றிங்கிறான், நல்ல பையன் மாதிரியே இருக்குதுன்றான், என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வர சொல்கிறாங்க, லெட்டர்லாம் கொடுக்குறான், நீ நேசா அப்பா கிட்ட என்ன பண்ண பேசிப்பாரு அப்படித்தானே. ரூமுக்கெல்லாம் போய் வந்துடுவோம், ஒரு ஒரு கேட்டகரி, அது வேறு விஷயம். அது அதோட முடிஞ்சிடும், அதோட அவள் தான் டேட்டிங் கூட கிடையாது. அதுக்காக டேட்டிங் தான் முடிஞ்சிச்சு. அதுக்காக கல்யாணம்லாம் பண்ணலாம் வாழ போதில்லை. அது டேட்டிங், லிவிங் டுகெதர், அது இஷ்டம். அது நம்ம.